வணக்கம், நான் விஜய் பாரத். கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்துட்டு இருக்கிற நம்ம கற்பக விருட்சம் அறக்கட்டளை 5வது வருஷத்தை முடிச்சுட்டு 6வது ஆண்டில் அடி எடுத்து வைக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் 75 லட்சம் ரூபாய் வந்துட்டு அவங்க நலத்திட்ட பணிகளே உதவிகளாக செய்திருக்காங்க. சமீபத்தில் நம்ம சென்னை தாக்கின மிக்ஜாம் புயல் நிவாரண பணி விஷயங்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சத்துக்கும் மேலே அவங்க வந்துட்டு நலத்திட்ட உதவிகளை செய்திருக்காங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை இருளர்களுக்காகவும் நம்ம பழங்குடியினர் மக்களுக்காகவும் இதுவரையும் நிறைய உதவிகள் செய்திருக்காங்க. இப்போ அவங்க முதல் முறையாக மீனவ சமுதாய மக்களுக்காகவும் பல உதவிகளை செஞ்சுட்டு வராங்க.
கடந்த மிக்ஜாம் புயலால் காசிமேடு கரையில் வாழ்கின்ற மீனவ குடும்பங்கள் குறைந்தது ஒரு 500 குடும்பங்கள் வெள்ளத்தால் சூழ்ந்து பாதிக்கப்பட்டுள்ளதால் மேற்கூரையே இல்லாமல் இருக்கும் இந்த வீடுகளுக்கு மேற்கூரையும் அவர்களுக்கு தேவையான அரிசி, மளிகை பொருட்களை கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் சார்பாக தாங்கள் முன்னின்று வழங்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் சார்பாக காசிமேடு மீனவர் பகுதியில் இந்திரா நகர் பள்ளப்பகுதியில் வசிக்கின்ற நலிந்த மீனவர்களுக்கு 20 நபர்களுக்கு ஒரு தார்பாயும் அரை கிலோ துவரம் பயிரும் கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்பட்டதற்கு மிகவும் இந்திய மீனவர் நல முன்னணி சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொடை கொடுத்தவர்களுக்கு சரவணமூர்த்தி எஸ் சண்முக பிரியா, சென்னை. சூரியகுமார், சென்னை. சிவகுமார், ஜப்பான். திரு சுப்பிரமணியம், சென்னை. மகன் தர்ஷன் சாய் பிறந்த நாளை முன்னிட்டு திரு சதீஷ், அமெரிக்கா. இவர்களுக்கு நன்கொடை கொடுத்தவர்களுக்கு நன்றி.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் சார்பாக இந்த உதவியை செய்த சத்யநாராயணன் சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
குடிசை பக்கத்துல இருந்து நாங்க பேசுறோம். எங்க வீடெல்லாம் மழை வந்து தண்ணி ரொம்ப போச்சு. இந்த கற்பக விருட்ச இது மூலியமாக எங்களுக்கு மேல போட தார்பாய் உதவி பண்ணாங்க. அரை கிலோ துவரம் பயிர் கொடுத்து உதவி பண்ணாங்க. உதவி பண்ண அனைவருக்கும் எங்களால் எல்லாரோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இப்படி பல்வேறு உதவிகளை மக்களுக்காக செய்துட்டு வர கற்பக விருட்சம் அறக்கட்டளையோட சேவைகள் இன்னும் பல வருடங்கள் பல ஆண்டுகள் நீடித்து நிலைக்கணும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய மனமாற வாழ்த்துறேன். வணக்கம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே.